சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். தாரணி தன்னில் வேறில்லை இணையென பூரண வளம் திகழ் புண்ணிய பூமியம் தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். நிலவளம் நீர்வளம் நிறைந்த நம் நாடு, நீண்ட உன் பரப்பிலும் வேறில்லை ஈடு. விலையிலும் விளைவிலும் மலிந்ததுன் தேசம், வேண்டிய யாவும் உன் எல்லையில் வாசம். தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். முப்பதும் பத்துமாம் கோடி உன் மக்கள் மூவுலகத்தையும் ஆண்டிடத்தக்கார். அற்புதமாகிய ஆற்றல்கள் நிறைந்தாய், அறியாத்தனத்தால் அடிமையில் இருந்தோம். தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். படையெடுத்தவரும் பசி எடுத்தவரும் பற்பல நாட்டார் உனை அடுத்தவரை அடைவுடன் அத்தனை பெயரையும் தாங்கி ஆதரித்தாண்ட உன் அருங்குணம் ஓங்க தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். பாஷைகள் பற்பல படித்தவள் நீயே, படித்ததன் பயன் பெறும் நடத்தை உள்ளாயே. ஆசைகள் அகற்றிய அறங்களில் சிறந்தாய், அன்பின் வழிகளை அனைத்தையும் அறிந்தாய். தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். ஞானமும் கலைகளுக்கிருப்பிடமாவாய், நாகரிகத்தின் பிறப்பிடமாவாய். தானமும் தவங்களை தாங்கினதுன் கை, தருமம் யாவையும் தழைத்ததும் இங்கே. தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம். மதவெறி கொடுமையை மாற்றும் உன் பொறுமை, மற்றவர் மதத்தையும் போற்றும் உன் பெருமை. சதமெனும் சத்திய சாந்தியை உரைப்பாய், சன்மார்க்கத்தவர் சிந்தையில் இருப்பாய். தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம்.
தாயே வந்தனம், இந்திய தாயே வந்தனம், பாரத தாயே வந்தனம். பாரத மாதா கி ஜெய்.